வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து தாமரைக்குளம், தாமரைக்குளத்துலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. தோப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வெள்ளை வீடு இருக்குது. இந்த வீடு தானுங்க அது. ஓட்டு வெள்ளை வீடு இருக்குது. சர்வீஸ், வீட் சர்வீஸ் எல்லாமே இருக்குதுங்க. இதில் ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ், அதாவது அஞ்சு ஏக்கரை பத்து சென்ட் தோப்புக்கு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போரு, தொட்டி, சொட்டு நீரில் தான் பாயுதுங்க. மாட்டுச்சாலை இருக்குது. இதுதான் தோப்புங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் முன்னாடி பார்த்தீங்கன்னா வயசு மரம் வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு மரம் இருக்குங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு மரம் தானுங்க. மரங்க நல்லாயிருக்கும். இது அஞ்சு ஏக்கரை பத்து சென்ட் சேர்த்தி ஏக்கரா எவ்வளோ சொல்கிறாங்கன்னா அவங்க ஒரு ரேட் சொல்கிறாங்க காட்டுக்காரரு. அறுபத்தஞ்சி டு எழுபதுக்குள்ளே ஃபைனல் பண்ணலாங்கிறாங்க. ஏக்கரா ஒரு ஏக்கரா அறுபத்தஞ்சி லட்சத்துலேருந்து எழுபது லட்ச ரூபாய்க்குள்ளே ஃபைனல் பண்ணி முடிக்கலாமுங்க அப்படிங்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா மண் தடம் தானுங்க. மண் தடத்தில் தான் வரணும். குறைந்தபட்சம் ஒரு முந்நூறு அடி உள்ளே வரணுங்க. எல்லாத்துக்கும் பொதுவான தடங்கு தான். இந்த காட்டுக்காரருக்கும் இன்னும் இன்னும் ரெண்டு மூணு காட்டுக்காரருக்கும் இதில் தடம் இருக்குங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாமரைக்குளம். தாமரைக்குளத்துலேருந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா செட்டிக்காபாளையம் அப்படிங்கிற ஊரை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஊருக்கு கிழவரமாக இருக்குதுங்க. உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றம்பது மரத்துக்கு பக்கம் பெரிய மரம் நட்ட மரமும் வருங்க. நூற்றம்பது மரத்துக்கு விடாமல் வருங்க நட்ட மரம். உங்களுக்கு கிழக்கு சருவு காடாக வந்துடும். உங்களுக்கு பக்கத்தில் வந்து குடியிருக்கிறாங்க பாருங்க. இந்த ஓட்டு வெள்ளை வீடு வந்து இந்த காட்டுக்கு சேர்ந்தது. உங்களுக்கு பூமி வந்து கிளசரு பூமியாக வந்துருங்க.
இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குதுங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன இருக்கோ அதை சொல்லிடுவோங்க. மரங்கள்லாம் ஹைட்டாக தான் இருக்குது. பாதி மரம் கம்மியாக இருக்குங்க, ஹைட்டு கம்மியாக இருக்கும். பகுதி மரம் ஹைட்டாக இருக்குங்க. வேறு ஏதாவது காடு வீடோ விற்கிறது இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்ல தண்ணிங்க, தண்ணி தீரா தண்ணி ஜம்முன்னு இருக்குங்க. தொட்டியெல்லாம் கட்டலைங்க. அவங்க தார்பாய் குழி தோண்டி தார்பாய் போட்டு தார்பாயில் தண்ணி விட்ருக்குறாங்க. நல்லா தண்ணிங்க. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே போரும் நல்லா தண்ணி வசதி இருக்குது. ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சுமாராக தான் இருக்குங்க மரங்கள்லாம். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கெல்லாம் இருக்காது. ஹைட்டு ஓவராக இருக்குது. ரேட் அனுசரித்து பண்ணலாமுங்க. நன்றி.